சோஸ்திர ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம பார்க்க போகிறதும் நேற்று பார்த்ததோடைய தொடர்ச்சி மாதிரியே இருக்கும். ஆனால் வேறு ஒரு காரியங்கள்லாம் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். நீதிமொழிகள் பதினைந்து பதினைந்து, சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள், மன ரம்யமோ நித்திய விருந்து. இதில் சொல்லப்பட்டபடியே சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள். யாரோலோ யாராலோ அடிக்கப்பட்டு, யாராலோ ஒடுக்கப்பட்டு, யாராலோ காயப்படுத்தப்பட்டவர்களுடைய எல்லாருடைய லைஃப்லையும் அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருக்காது. நானூற்றி முப்பது வருஷம் அடிமைகளாக இருந்தீங்களே இஸ்ரவேலர்களே, உங்கள் லைஃப் எப்படி இருந்ததுன்னா, அவங்க கண்டிப்பாக அதில் இருக்கிற வேதனைகள் வலிகளெல்லாம் நினச்சி இப்போ கூட அவங்களுக்கு எகிப்தியர்கள் மேலே கோபம் வரலாம், வெறுப்பு வரலாம். என் பிள்ளைய தூக்கி தண்ணியில் போட்டு கொன்னாங்களே, என் பிள்ளைய கத்தியால் வெட்டி கொன்னாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள நிறைய ஆறாத நிறைய காயங்கள் இருக்கலாம். ஆனால் மனரம்யமும் நித்திய விருந்து. அந்த காலகட்டத்தை கர்த்தர் கடக்க தான் சொல்றார். அந்த காலகட்டத்தை தேவன் அனுமதிக்க தான் செய்தார். ஏன்னா அடுத்த ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டத்துல நம்மளை ஒரு பெரிய சாட்சியாக பயன்படுத்துகிறதற்கு இந்த பெரும் வலிகளை நம்ம சுமக்க வேண்டியதாக தான் இருக்கு. நீதிமொழிகள் பதினாறு பதினேழுல தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். அப்போ தன் நடையை, என் நடையை நான் என்ன செய்யணும், கவனிக்கணும். நீங்க உலகத்துக்காக ப்ரேயர் பண்ணுங்க, உங்க தேசத்துடைய ரட்சிப்புக்காக ப்ரேயர் பண்ணுங்க, மொத்த ஜனங்களும் ஒரு எழுப்புதல் அடையும்னு ப்ரேயர் பண்ணுங்க. அதாவது நீங்க யார் யாருக்கெல்லாமோ ப்ரேயர் பண்றது நிச்சயம் தப்பு கிடையாது. ஆனா நீங்க முதல்ல சரியா இருக்கீங்களா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. நான் வந்து அதாவது சரியா இருக்கேன்னா நான் வந்து நல்லவனா கெட்டவனா, அதுக்கும் அதுக்கும் மேலாக நான் எப்படிப்பட்ட இருதயத்தோட இருக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு மூவையும் நீங்க ஃபர்ஸ்ட் வாட்ச் பண்ணணும். அதாவது நான் நீங்க தேவனை தேடுகிறதாக கூட இருக்கலாம், உங்க ஜெப லைஃபா கூட இருக்கலாம். நான் ஏன் ஜெபிக்கிறேன், என் பாஸ்டர் சொன்னாங்க, இல்லை நிறைய ஊழியர்கள் சொல்றாங்க, டெய்லி ஜெபிச்சா நல்லதான், கர்த்தரை தேடுனா ஒரு நன்மையும் குறைவுபடாதான். உங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து வெளியே இருந்து யாருமே நீ இதுக்காக இப்படி ஜெபிக்கிறேன்னு சொல்லவே முடியாது. ஆனா எனக்கு தெரியும் நான் என்ன நோக்கத்தோட தினமும் பைபிள் படிக்கிறேன், என்ன நோக்கத்தோட தினமும் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்துல எதை நான் ப்ரையாரிட்டைஸ் பண்றேன், நான் என் சபையில போய் என்னுடைய சக சகோதர சகோதரிகள் கூட என்ன நோக்கத்துல பழகுறேன், சபையில நான் என்ன பொசிஷன்ல எதற்காக இருக்கிறேன், இப்படின்ட்டு நம்மளுடைய ஒவ்வொரு நடையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம ஆத்துமா எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படின்ட்டு. அப்போ அந்த சிறுமைப்பட்ட நாட்கள்ல இருக்கு, சிறுமைப்பட்ட நாட்கள்ல ஏற்பட்ட இந்த தீங்கு இருக்கு பாருங்க, அந்த தீங்கானது நம்ம ஆத்துமாவை என்ன செய்யும், காக்கிறதுக்கு வழியே விடாது.
ஆஹ் இந்த நீங்க இயேசு கிறிஸ்து சில பேரை நேர்ல போய் சொஸ்தப்படுத்தினதை நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம வந்து வசனத்துல வாசிக்கிறோம். சரி, எத்தனையோ பேர் தேவனை தேடி வந்திருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சிலரை தான் தேடி போய் ரட்சித்திருப்பார். அதாவது அந்த கல்லறை தோட்டங்கள்ல இருக்கிற மனுஷன், அப்புறம் ரெண்டு மனுஷங்க இப்படிதான் தீயிலையும் தண்ணியிலையும் விழுற மனுஷங்க, இவங்களெல்லாம் தேடி போய் கர்த்தர் வந்து ரட்சித்திருப்பார். படுத்த படுக்கையா கடந்த ஒரு மனுஷனை, பெதஸ்டா குளத்தருகே கடந்த ஒரு மனுஷனை, இப்படி எண்ணி சில பேரை கர்த்தர் தேடி போய் ரட்சித்திருப்பார். ஏன் அவங்கள போய் ரட்சித்தார் அப்படின்னா, அவங்களால வரக்கூடிய நிலைமையில இல்லை. வரக்கூடிய நிலைமையில இல்லைன்னா, இப்போ அந்த நாலு பேர் ஒரு மனுஷனை தூக்கி கொண்டு வந்தாங்க பாருங்க. அந்த மனுஷன் அந்த நாலு பேர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்துட்டான். என்ன என்னை வந்து குணப்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணாலும் நான் வந்து அதுக்கு ஒத்து வரேன் அப்படின்னு ஒத்து கொடுத்து ஒப்பு கொடுத்துட்டான். ஆனா கர்த்தர் தேடி போய் ரட்சித்தவங்க பாருங்க, அவங்க யாரு சொல்லியும் கேட்காதவங்க. அவங்க தன்னுடைய லைஃபை எப்படி வாழ்றோமோ அதை தொடர்ந்து வாழ்ந்தவங்க. அதாவது தன் நடையை சீர்தூக்கி பார்த்தவங்களும் கிடையாது, தன் லைஃப் எப்படி இருக்குன்னு அனலைஸே பண்ணாதவங்க. பட் அவங்க ஆத்மா ஒரு விடுதலைக்காக ஏங்கி கொண்டே இருக்குது. அதனால்தான் தேவன் போய் ரட்சித்தார். அவங்க லைஃப் எல்லாம் தீங்கு. என்னை அவன் அப்படி பண்ணிட்டான், என்னை இவன் இப்படி பண்ணிட்டான், ஆஹ் தண்ணி கலக்கும் போது என்னை தூக்கிட்டு போக ஆள் இல்லை, தீயில ஒரு நேரம் விழுறது, தண்ணியில ஒரு நேரம் விழுறது, அதாவது அடக்கக்கூடாதபடி இருக்கிறதுன்னு சில அடங்காத மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க. ஏன் அவர்களை தேடி போய் வந்து கர்த்தர் வந்து இந்த ரட்சிப்பை கொடுக்குறாருன்னா அதற்கு காரணம் அதுதான். ஏன்னா அவங்கள வந்து செல்ஃப் அனலைஸும் பண்ணலை, பிறர் சொல்றதையும் அவங்க கேட்கல. ஆனாலும் அந்த ஆத்மா வேணுமே அப்படின்ட்டு தேவன் போய் அவங்கள வந்து ரட்சிப்புக்கு நேராக நடத்தினார். இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தவங்களுக்கு தனக்கு என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சுது. அதாவது மனக்குறை தெரியலன்னாலும் சரீர குறைன்னு ஒண்ணு இருக்கு. இவர்கிட்ட போனா ரட்சிப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு போறதும் சரி, அவருடைய வார்த்தையை கேட்கறதும் இருந்தாங்க. அதாவது கொஞ்சமாவது அவர்களுக்குள்ள தங்களை குறித்ததான எண்ணம் இருந்தது. ஆனா தேவன் போய் ரட்சித்தவங்களை பாருங்க, தங்களை குறித்ததான எந்த ஒரு மேன்மையான எண்ணமுமே கிடையாது. ரொம்ப தாழ்ந்த நிலைமையில அவர்களுக்கும் தங்களை மேன்மையா பார்க்க தெரியல, சுற்றி இருக்கிறவங்களும் அவங்கள மேன்மையா பார்க்க முடியாத ஒரு துரதிருஷ்டமான நிலைமையில இருந்தாங்க. அவங்கள தேவன் போய் ரட்சிக்கிறார். அப்போ நம்ம சிலரெல்லாம் ரட்சிக்கும் போது இவங்களெல்லாம் எப்படி தேவன் ரட்சித்தார் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த நிறைய பேரை கொன்ன மந்திரவாதி, ரொம்ப அடங்காம அசுத்தத்துல தெரிஞ்ச சில மனிதர்களை தேவன் பெரிய காரியத்திற்காக எடுத்து பயன்படுத்தியிருப்பார். நான் கூட இப்ப சில புக்ஸ் வாசிட்டு இருக்கேன். அதாவது அவருடைய வாலிப நாட்கள்ல அவ்வளவு பாவம் செஞ்சவர்.
நிறைய கொலை என்னது கொலை கேஸில் நிறைய அந்த என்னது சண்டைகளில் நிறைய பேர் மண்டையை உடைக்கிறது, இப்படிலாம் இருந்த ஒரு மனுஷனை ஒரு மீட்டிங்கில் தேவன் தொட்டு அவரை வந்து ஒரு பெரிய வல்லமை மிக்க ஒரு ஊழியராகவே தேவன் மாற்றுகிறார். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, கர்த்தருக்கு அந்த ஆத்மா ரொம்ப தேவையா இருக்கு. இப்போ நாம அப்படிப்பட்ட நிலைமையில இல்லை. காது கொடுத்து கேட்குறோம், கையில் பைபிள் எடுத்து வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், பாட்டு பாடுறோம், கை தட்டுறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் இன்னமும் நம்மளை நம்மளை அறியாமல் இருக்கோமே. ஏன் நிறைய சத்தியங்கள் செவிக்குள்ள போது இருதயத்தில் அது ஒரு மாற்றத்தையே கொண்டு வரலன்னா, ஏன்னா நம்மளை நம்ம இன்னும் நிதானிக்கலை, ஆராயவே இல்லையே. நம்ம நம்ம நினச்சிட்டோம் ஆவியானவர் வந்தால் எல்லாமே செஞ்சிருவார். ஒரு பாட்டு ஒன்று பாடுவோம்ல, நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டோம், இனி அவர் பார்த்துப்பாரு, நான் நான் பாட்டு உட்கார்ந்துருப்பேன்னு நினைக்கிறோம். ஆவியானவருக்கு பேரே ஹெல்ப்பர் தான். அவர் ஹெல்ப் தான் பண்ணுவார். நாம தான் நம்மளுக்கு என்ன குறை இருக்கு, இந்த குறையை எப்படி தீர்த்துக்கிறதுக்கு அவருடைய ஹெல்ப்பை நான் வந்து எடுத்துக்கிறதுன்னு அனலைஸ் பண்ணணும். நம்ம நம்ம நெகட்டிவாக சொல்லணும்னா, நம்ம நிறைய நேரம் மற்றவங்க கிட்ட என்ன குறை இருக்குன்னு நமக்கு தெரியும். உங்கள் கணவர்கிட்ட என்ன குறை இருக்குது, மாமியார்கிட்ட என்ன குறை இருக்குது, மாமனார்கிட்ட என்ன குறை இருக்குன்னா, இப்படி ஒவ்வொருத்தட்டையும் கேட்டால் அவகிட்ட அது சரியில்லை இது சரியில்லைன்னு கட கடன்னு அவங்களுக்கே ஓஹோ நான் இப்படி இதெல்லாம் சரியில்லையான்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களோட குறைய அக்கு வேற ஆணி வேற சொல்லுவோம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போமானா கிடையாது. அதை தான் தேவன் பார்க்க சொல்லுகிறார். தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். இனி கவனிங்க, இனி வந்து மித்த ஜெபத்தை ரெண்டாவதா பண்ணுங்க, பண்ணாம இருக்காதீங்க, ஆனா பண்ணுங்க. ஆனா நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்திலும் நீங்க என்னவா இருக்கிறீங்க, நீங்க என்ன மோட்டிவ்ல இருக்கிறீங்க, உங்க மைண்ட் செட் என்ன, உங்க பிள்ளைய ஒரு காரியத்திற்காக நீங்க சத்தம் போட்டா கூட ஏன் நான் சத்தம் போடுறேன், பயத்துல சத்தம் போடுறேனா, அன்புல சத்தம் போடுறேனா, என்ன மாதிரி மாறிடக்கூடாதுன்னு சத்தம் போடுறேனா, இல்லை அவங்க அப்பா மாதிரி வந்துடக்கூடாதுன்னு சத்தம் போடுறேனா, அதாவது உங்களுக்கு தெரியும் நீங்க எதுக்காக எந்த காரியத்தை எப்படி பண்றீங்க. ஒவ்வொரு காரியத்தாலும் நீங்க அனலைஸ் பண்ணும்போதே நீங்க ஓஹோ நான் இப்படிலாம் இருக்கிறேனா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே அது சரியில்லை அப்படின்னு நீங்க தெரிகிற காரியத்தை தேவன்கிட்ட வச்சு ஜெபிங்க. நம்ம ஹெல்ப்பர் பரிசுத்த ஆவியானவர் வந்து சூழ்நிலையும் மாற்றிடுவார், முடியாததையும் சாத்தியமாக்கிடுவார். அப்போ சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் வேண்டாம், அந்த டைம்ல வந்து தீங்குள்ளவையாக தெரியலாம். ஆனால் மனரம்யமாக இருந்து பாருங்க, எல்லா நாளும் விருந்து தான். நீங்கள் விருந்து சாப்பிட தயாரா? அப்போ உங்களை நீங்களே நிதானிச்சிறீங்க. God bless you.